முத்தியா போடா போடு.
அப்படியா?
எரியோட்டமா ஆட்டமா என்னடா அது பலு போட்டாடா.
எங்கிட்ட மிஷினுக்கு பிறந்திருப்பாங்க. என்னடா கிடக்கு போட்டு தள்ளு போய் துண்டாடுது. வேடு வர இது லூசா போயிருச்சு.
அந்த புள்ள இதை புடுறா, அந்த புள்ள இதை புடுறா தலைய.
இங்க இருங்க, வேணும்னா இருப்பா, நல்லா
ஒரு தலையை நிப்பாட்டுறா. டேய்
பொறுப்பான ஆள் இருக்கு, நீ அங்க வேணா கேளுங்க.
ஏய், அந்த குண்டி ஆட்டத்தை ஆட சொல்லு. குண்டி ஆட்டத்தை ஆட
பிள்ளை ஆசைப்படுது, செஞ்சு விட்டு போங்க.
நீ முன்னாலே போனா நான் பின்னாலே
கட்ட புள்ள குட்டா புள்ள கட்டுக்க மண்ணி போட்டா புள்ள. என்னங்கடா?
வேடுவருக்கு வெதர் இருக்கா?
ஏய், ரெண்டு பேரும் எதுவும் மீச்சிட்டாங்களா?
வேடுவர் குரலி வித்த காட்டுறாரு.
குண்டி ஆட்டத்தை ஆடுப்பா. ஏய்
ஏ, அந்த கிணறு பெருசா இருக்கா?
ரெண்டு பேரும் போய் முக்கு ரோட்ல ஆட்டுக்கள் போங்க.
ஆமா, ரெண்டு பேரும் ஆட்டி இட்லி சுடுங்க இப்ப அருமொழி பஸ் ஸ்டாண்ட்ல போய்.
பெரிய கிரேட் ஆட்டுறீங்க.
இந்த பெண்மகள் யார் ஐயா?
உங்களை தங்கச்சி வேணும்.
என் தங்கையா?
உங்கள் தங்கை கல்யாணி. ஐயோ லூசா போச்சே, நல்லா தானே வந்துச்சு வர்றப்ப வேணல. தங்கச்சி
பூரா கிரைண்டர் ஆட்டமா நடக்குது, குக்காட்டம் நடக்குது.
வாங்க, கொக்கு கொக்கு ஆட்டம்லாம் அடிச்சுக்கோங்க.
உனக்கு கொக்கு தான் பிடிக்கும், நான் பிடிக்குமா?
அம்மா வாங்கம்மா. அண்ணன் கட்ட கிளி கண்ணழகி பொண்ணுக்கு அண்ணாடை போட்ட நடி எங்க அம்மா நின்னு கேட்ட நடி.
என் கண்ணன் தேடி தங்கி என்னை எதை கட்டங்கி
அந்த ஆளு கெடுத்து விட்டு போயிட்டாப்புல.
நே
தங்கச்சி இப்படி எல்லாம் நம்ம சங்கத்தால ஒரு ஆளுக்கு எடுத்து வச்சிருக்காப்புல.
என்ன என்னமோ வைப்ரேஷன்லாம் இப்படி இப்படி இப்ப.
குத்திருச்சு ஒரு ஒன்றரை ஓல்ட் ரீச்சில் உள்ள விட்டு
சரி, என்னென்ன காரணம்?
அவர் நம்ம இடத்துக்கு மானம் கட்டு வந்திருக்காப்புல.
மானம் கெட்டு போய் வந்திருக்காரா?
மானை கேட்டு வந்து
மானம் கெட்டு வந்திருக்காரு.
ஆமாத்தா, ஏத்தா மானு இருந்திருந்தா நான் புடிச்சு கொடுத்துருப்பேத்தா, இல்லேன்றேன்.
அவர் கேட்டு வந்த மண்ணை பாத்தீங்களா?
எதே இருக்குன்னு ஒத்த காலில் நிக்கிறாப்புல.
ஏன் ஒரு காலம் என்னாச்சு?
ஒத்த கால ஸ்டெப்பு வச்சாரா விழுந்து.
ஒத்த காலில் கொக்கு கொக்கு வாங்கிட்டு போயிருச்சு. ஐயோ இப்படியே லூஸா போயிட்டாரு.
சரி, ஆக மானை தேடி வந்திருக்கிறார்.
ஆமாத்தா, பார்க்கலத்தா, வரல, இல்ல இல்ல,
அவர் தேடி வந்த மண்ணை பாத்தீங்களா? பாக்கலையா? வரல, இல்ல பார்க்கல, சத்தியமா
நோ நோ
சத்தியமா இல்ல.
ஒரு தடவை கூட.
நம்ம குலக்கடவுள் முருகா பெருமாவை சத்தியமா நாங்க மானமே பார்க்கல.
நோமா, நாங்க பார்க்கல.
அப்புறம் ஏன் அப்புறம் ஏன்டா உன் பொண்டாட்டிட்ட காலையில அடி வாங்கினியா?
ஐயோ நான் என்ன செய்வேன்? மான் நினைச்சு இந்த லூசு முடிஞ்ச போயிட்டு அடி வாங்குறேன்.
வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம எனக்கு முத்தம் கொடுத்தா
டேய், வேற பொம்பளைகிட்ட முத்தம் கொடுத்து அடி வாங்கினாலும் பரவாயில்ல, இந்த முண்டி
நீ வேணா இதெல்லாம் கொடுத்துருப்பா. அப்பா மானை தேடி வேடுவர் வந்திருக்காரு.
சித்தி நாடகத்தை கெடுத்துருவாங்க.
இப்பதான் சொன்னா.
என்ன மாமா?
சரி போயிட்டாருங்களா?
சரி சித்தி,
சரி போயிட்டாங்க, சொல்லிட்டு போங்க, சொல்லிட்டு போங்க.
இது வரைக்கும்
இது வரைக்கும் நாடகம் தான் நாடகம்.
எங்களையும் பப்பு டான்ஸ்னு மதிச்சு பார்த்த உங்களுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.
சரி இருக்கட்டும், போயிட்டு வருவோமா? ஐயோ மெண்டலா
இந்த லூசு முண்டை உள்ள கூட்டி போட முதல்ல.
ஏய் நன்றி சொல்ற
இது வரைக்கும் நாடகம் பார்த்தா என்னை பார்த்தா ஆத்தாக்களுக்கு ஐயாக்களுக்கு நன்றி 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 நன்றி.
கை தட்டுங்கத்த.
அதனால போவோமா?
டேய், போறது போறது ரெண்டு போடு போட்டு போங்க.
போவோம் மாமா.
இந்த
வா வாயை தர போற.
சலக்கு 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 சருக சேல
சலுப்பு சலுப்பு
டைமிங் மிஸ் ஆகுது. சலக்கு சலக்கு சருக சேல
சலுப்பு சலுப்பு.
விளக்கு விளக்கு வெக்க வந்தா உனக்கே குளிர்னா என்ன எடுத்து போத்திக்கோ, மாமே தோளுல பச்சை போல ஒட்டிக்கோ, அடடா அல்வா துண்டு.
விளக்கு திடும் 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 திடும். தம்பி அந்த கம்ப விடுறா, பெரிய குச்சியை போடுறா.
சலக்கு சலக்கு சருக சேல.
ஏய் சலக்கு சலக்கு சருக்க சேல சலக்கு சலக்கு. இதுதான் ஆரம்பம் சொன்னவன்.
மாமா வீடா பிடிக்காத மாமா. இந்த ஆத்தா மக்கா அப்பா அப்பத்தாட்ட எல்லாம் சொல்லிட்டு வா போவோம்.
தாத்தா போயிட்டு வர முத்தா.
போய் தொலைங்கடா என்ன ஆத்தாமே.
வேணாம்டா, இது வேற இவன் வேற யூடியூப் அடிப்பாங்க.
டேய் விழுந்து நல்லா புடிச்சுக்கப்பா.